போல ஒரு பிரிஸ்கு இன்னும் வராத மாதிரி ஃபீல் பண்ணோம் அப்படின்னு சொன்ன உடனே நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா, ஒன்னே ஒன்று, அவளுடைய வாழ்க்கையில மட்டும் ஒரு 10 ஜெயத்தை பார்த்துட்டான்னு வச்சுங்களேன். அவ நிறைய தோல்வியை பார்த்தனால தான் இப்படி போயிட்டா. ஆனா இனி ஒரு 10 ஜெயத்தை பார்த்துட்டான்னா அகைன் வந்து அவளை யாருமே தட்டி கொடுக்க வேண்டியதில்லை, அவளா எந்திரிச்சு வந்துருவா. நானும் உங்க எல்லாருக்குமே அப்படிதான் சொல்றேன். நீங்க நிறைய தோல்வியை பார்த்துட்டீங்க. நீங்க இன்னைக்கு சோர்ந்து போய் இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்க விரக்தியோட இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்க கண்ணு முன்னாடி பார்த்ததெல்லாம் என்னதான் சொல்லுங்களேன். தோல்வியை பார்க்க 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 நம்முடைய மனசு இழுத்துட்டு தான் போகும். கஷ்டமா தான் இருக்கும், கஷ்டமா தான் இருக்கும். கஷ்டம் எனக்கும் கஷ்டமா தான் இருந்திருக்குது. நானும் அந்த பாதையில கடந்து வந்திருக்கிறேன், இப்போ அந்த பாதையில கடந்து போயிட்டு தான் இருக்கிறேன். ஆனா சில வெற்றிகளை நமக்கு முன்னாடி பார்க்க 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 நம்மள அறியாமலே ஒரு பெரிய மாற்றம் வருது. இந்த பலிபீடத்திலிருந்து நான் உங்களுக்கு பிரசங்கம் பண்ணும் போதே நான் ஜெபம் பண்றேன், நீங்க வெற்றியை பார்ப்பீங்க.